கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலியமா பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் தாமே 60 100 1000 ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இந்த அத்தியூருக்கு கடந்து வந்திருக்கோம். இந்த காலை ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும்படியாக தேவன் இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஊழியத்துக்கு கடந்து வந்து அநேக வீடுகளுக்கு சென்று ஜெபிக்கவும் அநேக இடத்துல அற்புதங்களை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இதோ அதிகாலையில நான் இன்றைக்கு 4 நாள் ஜெபம் முடிந்து 5வது நாள் தேவன் தாமே அற்புதத்தை செய்திருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமே. அவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஏசப்பாவுடைய ரத்தம் இப்பொழுது ஊற்றப்பட்டு ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி சகாயம் செய்து அற்புதங்களை செய்து கர்த்தர் தாமே பெரிய மிராக்களை இந்த நாட்கள்ல இந்த ஊழியத்துல கர்த்தர் செய்து கொடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். இந்த நாள்ல கூட இந்த காலை ஜெபம் எவ்வளவு வல்லமையான ஒரு ஜெபமாய் காணப்படுகிறது. அல்லேலூயா.
Hallelujah.
வல்லமையான ஜெபம் என்ற போது இந்த இடத்துல இன்னைக்கு ஊழியத்துக்கு நாங்கள் கடந்து வந்து ஜெபிக்கும்படி கர்த்தர் ஒரு பெரிய மிராக்களை செய்து அநேக ஆத்துமாக்கள் இயேசுவை அறிந்து கொள்ளும்படியும் அநேகர் இயேசப்பாவுடைய ஆமே சத்தியத்தை கேட்கவும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் இந்த நேரத்தையும் சமயத்தையும் கொடுத்து அதற்கு வீடியும் திறந்து கொடுத்து ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா.
Amen. Hallelujah.
கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தை சொல்கிறது அல்லவா, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
Amen.
இன்றைக்கு அதிகாலையில கர்த்தரை தேடும்படியாய் கர்த்தர் ஒரு நல்ல ஒரு நேரத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த காலை ஜெபத்துல கலந்து கொள்ளும்படி 5வது நாள் ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பெருக செய்யும்படி கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இந்த ஜெபம் 5வது நாள் தொடங்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா.
Hallelujah.
அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தைக்கு நேரம் நம்ம கடந்து போவோம். சங்கீதம் 121ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அல்லேலூயா. ஆமென். இந்த நாட்களில் ஜெபித்து கொண்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளே, எல்லா தீங்கிலிருந்து கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரா, விலக்கி காப்பார். அல்லேலூயா.
Hallelujah.
எவ்வளோ பிரச்சனைகள் வரட்டும், பிரதிகூலங்கள் வரட்டும், வேதனைகள் வரட்டும், துக்கங்கள் வரட்டும், போராட்டங்கள் வரட்டும், எல்லாத்திலையும் இருந்து தேவன் என்ன பண்ணுவாரா, விலக்கி காக்கிற தேவனா இருக்கார். அல்லேலூயா. இந்த நாளில் கூட தேவன் அவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்து நம்மை வழி நடத்துகிறபடியால் அவரை நம்ம எப்போதும் துதிக்கணும், ஆராதிக்கணும்.
Hallelujah.
இந்த காலை ஜெபத்துல தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நம்ம அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு அநேக சகோதர சகோதரிகள் ஆமென் நிறைய விண்ணப்பங்களை கொடுத்துருக்கீங்க. உங்க விண்ணப்பத்திற்காக ஜெபிக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேர சமயங்களை கொடுத்து கர்த்தர் அதிகாலையில் தட்டி எழுப்பி 5 மணி ஜெபத்துல தேவன் நம்மளோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்காரு. அல்லேலூயா. இந்த இடம் கூட பாருங்க, அத்தியூர்ல இருந்து ஆறு, இந்த ஆத்துக்கிட்ட வந்து தேவ சமூகத்தில் இந்த ப்ரேயர் எடுக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுத்தார்.
Hallelujah.
அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் தேவன் எப்போதும் நம் நடுவில் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு தேவனை நம்ம நம்பி அவருக்காக எழும்பி பிரகாசிக்கும் போது கர்த்தர் நிறைய மிராக்களை நம்ம வாழ்க்கையில் செய்ய வல்லவராக இருக்கார். 121ஆம் சங்கீதத்தின்படி கர்த்தர் என்ன சொல்றாரு? 7ஆம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அல்லேலூயா. இன்றைக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபிக்கிற ஒவ்வொரு அருமையான சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் 5வது நாள் இந்த அதிகாலை ஜெபத்தில் கலந்து கொண்ட அநேக சகோதர சகோதரிகள், யூடியூப் மூலிமா ஜெபிக்கிற சகோதர சகோதரிகளை கர்த்தர் தாமே எல்லா கஷ்ட நஷ்டம், பாடுகள், வேதனை, துக்கம், கண்ணீர்லேருந்து நம்மை விலக்கி காப்பார். அல்லேலூயா, ஆமென். இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்களை தேவன் தொடர்ந்து இந்த ப்ரேயரில் கலந்து கொண்டு ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யணும்னு நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஊழியத்தை முடித்துட்டு நாங்கள் இப்பொழுது கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் கடந்து போக இருக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களையும் ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்தோடு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களை கேட்பார். அதிகாலை ஜெபம் ஏற்ற ஆசீர்வாதமாக காணப்படுவதற்காக கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமேன். கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இந்த ஜெபத்தை ஆண்டவருடைய பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆமேன்.
ஆமென்.
ஹalleluya.
Hallelujah.
God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.